இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி. இது எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாம்பார் சாதம், மோர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கடையில் வாங்குகிற ஊறுகாயை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். அது ரெண்டு மாங்காய் வந்தது. இது வங்கனப்பள்ளி மாங்காய். நீங்கள் எந்த மாங்காயில் வேணாலும் இந்த ஊறுகாய் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிற தோலை ஃபஸ்ட்டு சீவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவிக்கணும். நம்ம சீவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கழுவக்கூடாது, இதை முழுசாகவே கழுவி எடுத்துக்கணும். இப்போது இதை நம்ம தோல் சீவினதாலேயே நைஸாக சீவி எடுத்துக்கலாம். இது வேக வைக்கும்போது நல்லா கரைஞ்சிரும். தொக்கு போல் செய்ய போகிறதுனால இதை நல்லா விதை பகுதியை விட்டுட்டு சதை பகுதியை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சீவி எடுத்தது இந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததும் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். அதே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு முழுசாக நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்கணும். இது நல்லெண்ணெயிலே செய்யும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமலும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாங்காவை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். கூடவே ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அடிப்பிடிச்சிடாமல் அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். இப்போது அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போது ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது புளிப்பு மாங்காவாக இருக்கிறதுனால மிளகாய்த்தூள் அதிகமாக தேவைப்படுது. இனிப்பு மாங்காவாக எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுருங்க. இது நல்லா வெந்து அப்படியே கரைஞ்சி வந்துடும். இடையிடையே திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாங்காயெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு தொக்கு பதத்தில் இருக்குது. இப்போது இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன வெல்லம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கடைசியாக நம்ம வறுத்து அரைச்ச வெந்தய பொடியும் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனை கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அப்படி ஒன்று ரெண்டாக முழுசாக இருந்தால் அந்த கரண்டியை வச்சுட்டு நல்லா இது போல் நசுக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம மொத்தமாக நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சிடணும். இப்போது திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மாங்காய் தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போது நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது சாம்பார் சாதம், மோர் சாதத்து கூட, வெரைட்டி சாதத்து கூடவும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிப்பு, காரம், லைட்டாக இனிப்போட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.